வாழ்நாள் சாதனையாளர் கலைத்துறை. சிரிக்காதவருக்கு ஒலி இருந்தும் இந்த பெரிய உலகம் இருளாகவே இருக்கும் என்றார் வள்ளுவர். அதனை உணர்ந்து நகைப்பிலும் அதன் சுவையிலும் கலந்து நகைச்சுவையில் தம்மை தொலைத்த கலைஞர் இவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் நாட்டின் கலைத்துறையில் அறிமுகமானவர். ஆரம்ப காலங்களில் கலப்படத்தின் வழியாக மலேசிய தமிழர்களின் வீடுகளிலும் மேடைகளிலும் குடியேறிக் கொண்ட இவர் பின்னர் பீமாய் பீமாய் தங்து தொலைக்காட்சி நகைச்சுவை தொடர் மூலம் ரவி என்ற கதாபாத்திரம் வழியாக மலாய் சீனர்களின் மத்தியிலும் பிரபலமானார். கலையும் திறமையும் மொழிக்கும் இனத்திற்கும் அப்பாற்பட்டது என்பதை மலேசியராக நிரூபித்த நடிகர் இவர். நகைச்சுவை ஒருவரை உயர்த்தும், சென்ற இடமெல்லாம் வாழ்த்தும் என்பதை கடந்த நாற்பது ஆண்டுகளாக மலேசிய கலை உலகின் வழி மெய்ப்பித்து காட்டி மக்களை கவர்ந்த நகைச்சுவை நடிகராக இன்னமும் வலம் வந்து கொண்டிருக்கும் தோக்கோ சத்யாவுக்கு கலைத்துறை வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் நெகிழ்வு கொள்கிறது நம்பிக்கை விருதுகள்.
அற்புதம், அற்புதம். நாற்பது ஆண்டு காலம்
இந்த விருதுக்கு சொந்தக்காரரான கோகோ சத்யாவுக்கு மிகவும் கைத்தட்டல்களை அறிமுகம் செய்வது நாட்டின் மூன்று கலப்படமான மிகவும் பிரபலமான அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவது நகைச்சுவை துறையில் நம்பிக்கை விருதுகள். எப்பொழுதுமே அவர் கூட நடிக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்லுவாரு, அவர் நடிக்கிற மாமா சத்யா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஒரு டைலாக். யார் அந்த மாமா? ஒரு சிலரால் மட்டும்தான் வந்து எல்லா கதாபாத்திரத்திலும் சிறக்க முடியும். அந்த வகையில் அவரும் ஒருவர். எந்த கதாபாத்திரம் எடுத்தாலும் கூட அந்த கதாபாத்திரம்.